இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியாவால் டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து 545. சேசு லாசரிடம் போக முடிவு செய்கிறார். சாலமோனின் வீட்டில் உள்ள சிறு சமையலறை தோட்டத்தில் இருட்டாகி கொண்டிருக்கிற மரங்களும் சாலைக்கு அப்பால் உள்ள வீடுகளில் குருவரைகளும் ஆற்றுக்கு அருகிலுள்ள மரங்கள் அடர்ந்த பகுதியில் போய் முடிகிற இடத்தில் சாலையின் அச்சமும் கூட இப்போது மேலும் மேலும் தெளிவற்றவையாக ஆகி கொண்டிருக்கின்றன. அவை அதிகரித்து வருகிற கருக்கள் இருட்டில் கூட குறைய தெளிவான கூட குறைய இருளான நிழல்களின் ஒரே ஒரு வரிசையில் ஒன்று கலக்கின்றன. மேலும் உயரத்தில் நட்சத்திரங்களின் முதல் மினுமினுப்பு அவை இன்னும் பலவீனமாக இருக்கின்றன. ஏனென்றால் பகல் வெளிச்சத்தின் பிரதிபலிப்பு இன்னும் இருக்கிறது. மேலும் நிலவின் தொடக்க மென்னொளி வானத்தில் பரவ தொடங்குவதும் அதற்கு காரணமாக இருக்கிறது. மீதமுள்ளவர்களிடம் நாளைக்கு சொல்லுங்கள், இப்போதைக்கு இது போதும், இருட்டாகி கொண்டிருக்கிறது, எல்லோரும் வீட்டுக்கு போகலாம். உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். ஆம், நிச்சயமாக நாளைக்கு. நீ என்ன சொன்னாய்? உனக்கு ஒரு மன உறுத்தல் இருக்கிறதா? நாளைக்கு வரையிலும் அதனுடனேயே தூங்கு. அதன் பிறகும் அது இருக்கும் என்றால் திரும்பி வா. அதுதான் வண்டியை குடை சாய்க்கிற கடைசி வைக்கோலாக இருக்கும். அவரை மேலும் களைப்படைய செய்வதற்கு மன உறுத்தல்களும் கூட இருக்கின்றன. மேலும் செல்வத்திற்காக ஏங்குகிற மனிதர்கள், மேலும் இளம் மனைவியர் தங்கள் பேச்சு திறமையை அடக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற மாமியார்கள், மாமியார்களுடைய நாவின் கூர்மையை குறைவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற இளம் மனைவிகள், அதே நேரம் இருவருமே தங்கள் நாவுகள் வெட்டப்பட தகுதியுள்ளவர்களாக இருக்கிறார்கள். இங்கே வேறு என்ன இருக்கிறது? ஹே, நீயா? நீ என்ன சொல்கிறாய்? ஓ, இவனா? ஆ, பரிதாபத்திற்குரிய சிறுவன். அருளப்பரே, இந்த சிறுவனை குருவிடம் கூட்டிச் செல்லும். இவனுடைய தாய் சுகவீனமாக இருக்கிறாள். தனக்காக ஜெபிக்கும்படி சேசுவிடம் சொல்வதற்காக அவள் இவனை அனுப்பியிருக்கிறாள். பரிதாபமான குழந்தை. இவன் மிகச் சிறியவனாக இருப்பதால் எல்லோருக்கும் பின்னால் விடப்பட்டிருக்கிறான். ரொம்ப தொலைவிலிருந்து இவன் வந்திருக்கிறான். இவனால் வீட்டுக்கு எப்படி திரும்பி போக முடியும்? அங்கே இருக்கிற நீங்கள் எல்லோரும் தான் அங்கே நின்று அவருடைய தோழமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் குரு சொன்னதை கடைபிடிக்க உங்களால் முடியவில்லையே. அதாவது ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும் என்பதையும், வலியவர்கள் பலவீனமுள்ளவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதையும். வாருங்கள், இந்த சிறுவனை யார் அவன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகிறீர்கள்? அவன் தன் தாயை இறந்தவளாக காணாதபடி கடவுள் காப்பாராக. குறைந்தபட்சம் அவன் அவளை பார்க்கவாவது விடுங்கள். உங்களிடம் சில கழுதைகள் இருக்கின்றன. இப்போது ராத்திரி நேரம். ராத்திரி நேரத்தை விட அதிக அழகானது என்ன இருக்கிறது? நான் ஆண்டாண்டு காலமாக நட்சத்திர வெளிச்சத்தில் வேலை செய்திருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் இருக்கிறேன். நீர் அவனை வீட்டுக்கு கூட்டி போகிறாரா? கடவுள் உம்மை ஆசீர்வதிப்பாராக ரூபன். சிறுவன் இதோ இருக்கிறான். குரு உன்னை தேற்றினாரா? அப்படியானால் போய் மகிழ்ச்சி ஆயிரு. ஆனால் நாம் இவனுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்க வேண்டும். ஒருவேளை காலையிலிருந்து அவன் எதுவும் சாப்பிடாமல் இருந்திருக்கலாம். குரு அவனுக்கு கொஞ்சம் சூடான பாலும் ரொட்டியும் கொஞ்சம் பழங்களும் கொடுத்திருக்கிறார். அவன் தன் சின்ன அங்கியில் அவற்றை வைத்திருக்கிறான் என்கிறார் அருளப்பர். அப்படியானால் இந்த மனிதரோடு போ. அவர் உன்னை தன் கழுதை மீது வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போவார். கடைசியாக எல்லா மக்களும் போய்விட்டார்கள். ராயப்பர் அதிக பிடிவாதமானவர்களை வீட்டுக்கு அனுப்புவதில் தமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற யாகப்பரோடும் யூதாவோடும் மற்றொரு யாகப்பரோடும் தோமையாரோடும் இப்போது ஓய்வெடுக்க முடிகிறது. கதவை பூட்டுவோம். இல்லாவிடில் யாராவது ஒருவன் அதோ அங்கே இருக்கிற இருவரை போல தம் மனதை மாற்றிக்கொண்டு திரும்பி வந்து விடுவான்.
சபாத் நாளுக்கு அடுத்த நாள் நிஜமாகவே அதிக வேலை உள்ள நாளாகத்தான் இருக்கிறது என்கிறார் ராயப்பர். அவர் சமையலறைக்குள் சென்று கதவை சாத்துகிறார். மேலும் தொடர்ந்து, இப்போது நாம் அமைதியாக இருக்கலாம் என்கிறார். சிந்தனையில் ஆழ்ந்தவராக மேஜைக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கிற சேசுவை அவர் பார்க்கிறார். சேசு தம் ஒரு முழங்கையை மேசை மீது வைத்து தம் சிரசை தம் கரத்தின் மீது சாய்த்திருக்கிறார். ராயப்பர் அவரை அணுகி அவருடைய தோளின் மீது கை வைத்து சொல்கிறார், நீர் களைப்பா இருக்கிறீர். ஏராளமான மக்கள் அவர்கள் காலநிலையையும் பொருட்படுத்தாமல் நாட்டின் எல்லா பகுதிகளிலிருந்தும் வருகிறார்கள். சீக்கிரத்தில் நம்மை இழந்து விடுவது பற்றி அவர்கள் பயப்படுவது போல் தோன்றுகிறது என்று குறித்து காட்டுகிறார் பிலவேந்திரர். அவர் சில மீன்களையும் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். மற்றவர்களும் கூட அவற்றை பொரிக்கும்படி நல்ல தண்ணீர் கொதிக்கிற ஒரு பானையில் கொஞ்சம் சிக்கரியை போட்டு கலக்கி விடும்படி நெருப்பை தயார் செய்வதில் மும்முரமாக இருக்கிறார்கள். இருண்ட சுவர்கள் மீது அவர்களுடைய நிழல் நீண்டு விழுகின்றன. அந்த சுவர்கள் விளக்கை விட அதிகமாக நெருப்பினால் வெளிச்சம் பெறுகின்றன. ராயப்பர் மிக களைப்பாக தெரிகிற சேசுவுக்கு கொஞ்சம் பால் தருவதற்காக ஒரு கிண்ணத்தை தேடுகிறார். ஆனால் அவருக்கு பால் கிடைக்கவில்லை. அதை பற்றி அவர் மற்றவர்களிடம் கேட்கிறார். நம்மிடமிருந்த கடைசி துளி பாலையும் அந்த சிறுவன் குடித்து விட்டான். மீதமுள்ளது அந்த வயதான பிச்சைக்காரருக்கும் நோயாளியான கணவனை கொண்டிருந்த அந்த ஸ்திரீக்கும் கொடுக்கப்பட்டு விட்டன என்று விளக்குகிறார் பர்த்தலமேயு. குருவுக்கு பால் இல்லாமல் போய்விட்டது. அது எல்லாவற்றையும் நீங்கள் கொடுத்திருக்க கூடாது. அவர்தான் அதை கொடுக்க சொன்னார். ஓ, அவர் எப்போதுமே அப்படித்தான் விரும்புவார். ஆனால் அவர் அப்படி செய்ய நாம் அவரை விடக்கூடாது. அவர் தம் துணிமணிகளை கொடுத்து விடுகிறார், தம் பாலை கொடுத்து விடுகிறார், தம்மையே கொடுத்து விட்டு தேய்ந்து போகிறார். ராயப்பர் அதிருப்தி அடைந்திருக்கிறார். நல்லவனாயிரு ராயப்பா, பெறுவதை விட கொடுப்பது சிறந்தது என்று சேசு தம் ஆழ்ந்த சிந்தனையிலிருந்து வெளியே வந்தபடி அமைதியாக சொல்கிறார். நிச்சயமாக நீர் கொடுக்கிறீர், தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறீர், அதனால் மெலிந்தும் போகிறீர். தாராளமுள்ளவராக இருக்க நீர் விரும்புவதை எவ்வளவு அதிகமாக மக்களுக்கு நீர் காட்டுகிறீரோ அவ்வளவுக்கு அதிகமாக அவர்கள் உம்மை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதற்கிடையே கசந்த வாதுமை மற்றும் கிரீசாந்தம் என்னும் கொத்து மலர் வாசனையை வெளியிடுகிற ஒரு சில முரட்டு இலைகளை அவர் மேஜையில் வைத்து தேய்க்கிறார். அதன் மீது ரொட்டியும் தண்ணீரும் வைப்பதற்காக அதை நல்ல துப்புரவாக துடைத்து சுத்தம் செய்கிறார். அவர் சேசுவுக்கு முன்னால் ஒரு கிண்ணத்தை வைக்கிறார். சேசுவும் மிக தாகமாய் இருப்பவரைப் போல தாமே அதில் கொஞ்சம் தண்ணீரை வார்க்கிறார். ராயப்பர் மேஜையின் எதிர்ப்பக்கத்தில் ஒரு சில ஒலிவ காய்களும் காட்டு சதக்குப்பை தண்டுகளும் உள்ள ஒரு தட்டுக்கு பக்கத்தில் மற்றொரு கிண்ணத்தை வைக்கிறார். ஏற்கனவே பிலிப்புவால் சிக்கரி முறையாக பரப்பப்பட்டிருக்கிற தட்டையும் அவர் மேஜையில் வைக்கிறார். தம் தோழர்களோடு மிக பழையதான சில முக்காலிகளை ஏற்கனவே சமையலறையில் உள்ள 4 நாற்காலிகளோடு சேர்த்து மேஜை அருகில் இழுத்து போடுகிறார். ஆனால் 13 பேருக்கு அவை போதாது. மீனை அடுப்பில் சுட்டு கொண்டிருந்த பிலவேந்திரர் அதை மற்றொரு தட்டில் வைக்கிறார். இன்னும் கொஞ்சம் ரொட்டிகளோடு அவர் மேஜையை நோக்கி போகிறார். அருளப்பர் எண்ணெய் விளக்கை எடுத்து அதை மேஜைக்கு மத்தியில் வைக்கிறார். சேசு எழுந்து நிற்க அதே நேரம் மற்றவர்கள் ரா உணவுக்காக மேஜையை நெருங்கி வருகிறார்கள். அவர் உரத்த குரலில் ஜெபிக்கிறார், அப்பத்தை ஒப்புக் கொடுக்கிறார், பந்தியை ஆசிர்வதிக்கிறார். அவர் உட்கார மற்றவர்களும் அவரை கண்டு பாவிக்கிறார்கள். அவர் ரொட்டியையும் மீனையும் அவர்களுக்கு கொடுக்கிறார். அதாவது அவர் ஒவ்வொரு அப்போஸ்தலர்களும் தமக்கு முன்னால் வைத்திருக்கிற ஒரு பகுதி புதியதும் ஒரு பகுதி பழையதுமாகிய பெரிய ரொட்டி துண்டுகளின் மேல் மீனை வைக்கிறார்.
அதன்பின் அவர்கள் சிக்கரியோடும் சேர்த்து தரப்பட்ட பெரிய மரமுள் கரண்டியை கொண்டு தங்களுக்கு தாங்களே சிக்கரியை பரிமாறிக்கொள்கிறார்கள். காய்கறிகளுக்கும் கூட ரொட்டி துண்டு ஒரு தட்டு போல உதவுகிறது. சேசு மட்டுமே தமக்கு முன்பாக ஒரு பெரிய உலோக தட்டு வைத்திருக்கிறார். அது சற்று மோசமான நிலையில்தான் இருக்கிறது. அவர் மீனை பகிர்ந்து கொடுப்பதற்கு அந்த தட்டை பயன்படுத்துகிறார். அவ்வப்போது யாராவது ஒருவருக்கு ஒரு மீன் துண்டை கொடுக்கிறார். நத்தனியேல், தீவிர சிமோன், பிலிப்பு ஆகியோர் அவருடைய தந்தைமார் போலவும், மத்தேயு, ராயப்பர் ஆகியோர் அவருடைய மூத்த சகோதரர்கள் போலவும் தோன்றும் அளவுக்கு வயதானவர்கள் என்றாலும் சேசு தம் பிள்ளைகளுக்கு மத்தியில் இருக்கிற தகப்பனை போலவே தோன்றுகிறார். அவர்கள் சாப்பிட்டு கொண்டே அன்று நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி பேசுகிறார்கள். தன் மந்தைகளை ஆசிர்வதிக்கும்படி மேலே அந்த மந்தையை இருக்கும் இடத்திற்கு சேசு வந்து அதன் காரணமாக தன் மக்களின் சீதனத்திற்காக தான் நிறைய பணம் சம்பாதிக்க சேசு உதவ வேண்டும் என்று விரும்பினவனாகிய கிலெயாத் மலைகளை சேர்ந்த இடையனை ராயப்பர் நிந்தித்து ஒதுக்கியதை பற்றி நினைத்து அருளப்பர் மனதார சிரிக்கிறார். இதில் சிரிப்பதற்கு எதுவும் இல்லை. என் ஆடுகள் ஒரு நோயால் அவதிப்படுகின்றன, அவை இறந்தால் நான் சீரழிந்து போவேன் என்று அவன் சொன்னபோது நான் அவன் மீது பரிதாபப்பட்டேன். நம் படகு புழுக்களால் அரிக்கப்பட்டதென்றால் மீனவர்களாகிய நாமும் அதே போலதான் உணர்வோம். அப்போது மேற்கொண்டு வேலை செய்ய முடியாமலும் தம் அன்றாட அப்பத்தை ஒருவன் சம்பாதிக்க முடியாமலும் இருக்கும். நாம் எல்லோருமே வாழ உரிமையுள்ளவர்கள். ஆனால் என் குருவும் சகோதரமானவரே, உம் தாயாரின் நாமத்திலும் உம்மில் இருக்கிற தெய்வீகத்தின் நாமத்திலும் கூட நான் உம்மை கெஞ்சி கேட்கிறேன். உம்முடைய ஆளுமையின் மீது தங்கள் கையை வைக்கவும் உம்முடைய வார்த்தையை முடக்கிவிடவும் சாத்தான்களை அனுமதித்து விடாதீர். உம்மை வெறுப்பதும் பூமியின் மீது வல்லமையுள்ளதாக இருப்பதுமாகிய உலகத்திற்கு எதிராக நீர் தனியாக தன்னந்தனியாக இருக்கிறீர் என்கிறார் ததேயுஸ். குருவே, உம் உயிரை காத்துக்கொள்ளும். இனி உம்மை நாங்கள் கொண்டிருக்க மாட்டோம் என்றால் எனக்கு எங்கள் எல்லோருக்கும் என்ன ஆகும் என்று கேட்கிறார் நிலை குலைந்திருக்கிற அருளப்பர். அவர் அச்சத்திற்குள்ளான துயரமுள்ள ஒரு குழந்தையின் அகன்று விரிந்த கண்களோடு அவரை பார்க்கிறார். தம்முடைய முதல் வியப்புள்ள வார்த்தைகளுக்கு பிறகு ராயப்பர் அதிக வயதான அப்போஸ்தலர்களிடமும் தோமையாரிடமும் செபதேயுவின் யாகப்பரிடமும் பரபரப்போடு பேசுவதற்காக திரும்பி இருக்கிறார். சேசு குறைந்தபட்சம் பாஸ்கா வரைக்குமாவது ஜெருசலேமுக்கு அருகில் போகவே கூடாது. பாஸ்கா திருநாள் நேரத்தில் திருநாளுக்காக பாலஸ்தீன் முழுவதிலுமிருந்து வருகிற குருவை பின் செல்கிற மக்கள் மிக பெரும் எண்ணிக்கையில் அங்கு இருந்து குருவை பாதுகாப்பார்கள் என்பதால் அப்போது அவர் அங்கே இருப்பது மிக அதிக பாதுகாப்பா உள்ளதாக இருக்கும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். மக்கள் கூட்டம் முழுவதும் அன்போடு அவரை சூழ்ந்திருக்கும் போது அவரை வெறுக்கிறவர்கள் அவரை தொட துணிய மாட்டார்கள் என்று அவர்கள் அவரிடம் கவலையோடும் சற்று முரட்டுத்தனமாகவும் கூட இப்படி சொல்கிறார்கள். அன்பு அவர்களை பேசச் செய்கிறது. அமைதி, அமைதி. பகலுக்கு 12 மணி நேரம் உண்டல்லவா? பகல் நேரத்தில் நடக்கிறவன் இடற மாட்டான். ஏனெனில் அவன் தான் காண்பதற்கு இவ்வுலகின் ஒளியை கொண்டிருப்பான். ஆனால் அவன் இரவில் நடப்பான் என்றால் தன்னால் பார்க்க முடியாததால் அவன் இடறி விழுகிறான். நான் என்ன செய்கிறேன் என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் என்னில் ஒளி இருக்கிறது. பார்க்கக்கூடியவராக இருப்பவரால் நடத்தப்பட உங்களை விட்டு கொடுங்கள். இருளின் வேளை வரும் அளவும் கெடுதியானது எதுவும் நிகழாது என்பதை மனதில் இருத்துங்கள். ஆனால் அந்த வேளை வரும்போது எந்த துயரமோ அல்லது வல்லமையோ சேசாரின் படையணிகளோ கூட யூதேயர்களிடமிருந்து என்னை காக்க இயலாதவையாக இருக்கும். ஏனென்றால் எழுதப்பட்டிருப்பது நிகழ வேண்டும். தீமையின் சக்திகள் தங்கள் கிரியைகளை நிறைவேற்றும்படி ஏற்கனவே ரகசியத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. நான் விரும்புகிறதை செய்யவும் அப்படி செய்ய எனக்கு சுதந்திரம் இருக்கும்போதே நன்மையானதை செய்யவும் என்னை அனுமதியுங்கள். இந்த புதுமையை செய்ய நான் என் விரலை கூட அசைக்கவோ அல்லது ஒரு வார்த்தை கூட உச்சரிக்கவோ இனி முடியாதிருக்கும் போது அந்த நேரம் வரும். அப்போது என் வல்லமை முழுவதும் உலகத்திடமிருந்து விலக்கப்பட்டிருக்கும். மனிதனுக்கு தண்டனையின் ஒரு பேரச்சமுள்ள நேரம் அது. எனக்கல்ல, என்னை நேசிக்க மறுத்து விட இருக்கும் மனிதனுக்கு, தன்னைத்தானே கடவுளற்றவனாகவும் சாத்தானாகவும் அவனுடைய சபிக்கப்பட்ட மகனையும் பின் செல்கிறவனாகவும் இருக்கும் அளவுக்கு தெய்வீகத்தை நிராகரித்து விட போகும் மனிதனின் சித்தத்தின் வழியாக மீண்டும் நிகழவிருக்கும் ஒரு நேரம் அது. உலக முடிவு அண்மையில் இருக்கும்போது நிகழவிருக்கும் ஒரு நேரம் அது. மேலோங்கும் விசுவாசமின்மை புதுமை செய்வதற்கான என்னுடைய வல்லமையை பயனற்றதாக்கும். அதை நான் இழந்துவிட முடியும் என்பதால் அல்ல, மாறாக கொல்வதற்கான சித்தம் இல்லையோ. எங்கே பெற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு நன்மையை அதிக பெரிதான தீமையாக மாற்றும்படி அதை பயன்படுத்துவதன் மூலம் ஒரு புதுமை தீமையின் கீழ் கேலி பரிகாசத்துக்கு இலக்காகவும் அதன் கருவையாகவும் ஆக்கப்படுமோ? அங்கே புதுமை எதுவும் அருளப்பட முடியாது என்பதாலேயே. இப்போது இன்னமும் கூட என்னால் புதுமைகள் செய்ய முடியும். கடவுளின் மகிமைக்காக அவற்றை என்னால் செய்ய முடியும். ஆகவே உறங்கிக் கொண்டிருக்கிற நம் நண்பன் லாசரிடம் நாம் போவோம். நாம் போய் அவன் தன் குருவுக்கு ஊழியம் செய்ய புதிதாகவும் தயாராகவும் இருக்கும்படியாக அவனுடைய உறக்கத்திலிருந்து அவனை எழுப்புவோம். ஆனால் அவர் உறங்கிக் கொண்டிருந்தால் அது ஒரு நல்ல காரியம்தான். அவர் நிச்சயமாக குணமடைவார். உறக்கமும் கூட தன்னிலே குணப்படுத்துதலாக தான் இருக்கிறது. அவரை ஏன் எழுப்ப வேண்டும் என்று அவர்கள் அவருக்கு சுட்டி காட்டுகிறார்கள். லாசர் இறந்து விட்டான். அங்கே போவதற்கு முன் அவன் சாகும் வரையிலும் நான் காத்திருந்தேன். அவனுடைய சகோதரர்களுக்காகவோ அல்லது அவனுக்காகவோ அல்ல, மாறாக உங்களுக்காக, நீங்கள் விசுவசிக்கும்படியாக, நீங்கள் விசுவாசத்தில் வளரும்படியாக. நாம் லாசரிடம் போவோம். சரி, நாம் போவோம். அவர் இறந்தது போலவும் நீர் இறக்க விரும்புவது போலவும் நாம் எல்லோரும் கூட இறப்போம் என்கிறார் அமைந்த மனதுள்ள விசுவாசத்தில் நம்பிக்கையுள்ள தோமாஸ். தோமாஸ், தோமாஸ், நீயும் உங்கள் இருதயங்களில் விமர்சிக்கிறவர்களும் முறுமுறுக்கிறவர்களும் ஆகிய நீங்கள் அனைவரும் என்னை பின் செல்ல விரும்புகிற ஒவ்வொருவனும் கடந்து போகிற ஒரு மேகத்தின் பேரில் ஒரு பறவைக்கு என்ன அக்கறை இருக்குமோ அதே அக்கறையை தன் உயிரின் பேரில் கொண்டிருக்க வேண்டும். அதாவது காற்று அதை எங்கெல்லாம் அடித்து கொண்டு போகுமோ அங்கெல்லாம் அது போக விட்டு விட வேண்டும். தாம் விரும்புகிறபடியெல்லாம் உங்களுக்கு உயிரை தர அல்லது அதை எடுத்துவிட வல்லவராயிருக்கிற சர்வேசனுடைய சித்தமே அந்த காற்றாக இருக்கிறது. ஒரு பறவை கடந்து போகிற ஒரு மேகத்தை பற்றி வருந்தாமல் வானம் மறுபடியும் வெளிவாங்கும் என்பதில் தான் நிச்சயமாய் இருப்பதால் எப்போதும் போல் பாடுவது போலவே நீங்களும் அதை பற்றி வருந்தக்கூடாது. ஏனென்றால் மேகம் என்பது நிகழ்ச்சி.
வானம் என்பது நிதர்சனம். மேகங்கள் வானத்தை கருத்து போக செய்வது போல தோன்றினாலும் வானம் எப்போதும் நீல நிறமாகவே இருக்கிறது. இது மெய்யான ஜீவியத்திற்கும் பொருந்துகிறது. மனித ஜீவியம் முடிந்து போனாலும் அது அப்படியே நிலைத்திருக்கிறது. என்னை பின் செல்ல விரும்புகிறவன் தன் ஜீவியத்தை குறித்து கவலையாக இருக்கக்கூடாது, அதற்காக அச்சப்படவும் கூடாது. ஒருவன் மோட்சத்தை எப்படி சம்பாதித்துக் கொள்கிறான் என்று நான் உங்களுக்கு காட்டுவேன். ஆனால் இப்போது உங்களுக்கு தீங்கானது எதுவும் நிகழாது என்று நான் சொன்ன பிறகும் கூட யூதேயாவுக்கு வர நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால் என்னை கண்டு பாவிக்க உங்களால் எப்படி முடியும்? என்னோடு உங்களை காண்பிப்பது பற்றி நீங்கள் தயங்குகிறீர்களா? நீங்கள் தாராளமாக என்னை விட்டு போகலாம். ஆனால் என்னோடு தங்கியிருக்க நீங்கள் விரும்பினால் என் ராஜ்யத்தை வெல்லும்படி உலகத்தை அதன் விமர்சனங்களோடும் கண்ணிகளோடும் பரிகாசத்தோடும் வாதைகளோடும் எதிர்த்து நிற்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நாம் போய் லாசரை மரித்தோரிடமிருந்து மறுபடியும் எழுப்புவோம். அவனுடைய ஊழியன் பெத்தானியிலிருந்து இங்கே வந்த மாலையில் அவன் இறந்தான் என்பதால் இப்போது 2 நாட்களாக அவன் தன் கல்லறையில் உறங்கிக் கொண்டிருக்கிறான். நாளைக்கு 6ஆம் மணி வேளையில் என்னால் தேற்றப்பட்டு தங்கள் விசுவாசத்திற்கான சம்பாவனையை பெறுவதற்காக நாளைக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களை அனுப்பிய பிறகு நாம் இங்கிருந்து புறப்பட்டு ஆற்றை கடந்து இரவில் நிக்கேயின் வீட்டில் தங்குவோம். அதன் பின் விடியற்காலையில் நாம் என்ஷேமின் வழியாக பெத்தானியை நோக்கி புறப்படுவோம். 6ஆம் மணி வேளைக்கு முன்னதாக நாம் பெத்தானியில் இருப்போம். அங்கே நிறைய மக்கள் இருப்பார்கள். அவர்களுடைய இருதயங்கள் தட்டி எழுப்பப்படும். நான் அதை வாக்களித்தேன். என் வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். யாருக்கு அதை வாக்களித்தீர் ஆண்டவரே என்று ஏறக்குறைய அச்சத்தோடு கேட்கிறார் அல்பேயுசின் யாகப்பரர். என்னை வெறுப்பவர்களுக்கும் என்னை நேசிக்கிறவர்களுக்கும் இரு தரத்தாருக்கும் மிக தெளிவான விதத்தில் வாக்களித்தேன். கேதேஷில் சட்ட வல்லுநர்களோடு நடந்த வாக்குவாதம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அப்போதுதான் இறந்த ஒரு சிறுமியையும் இறந்து ஒரு நாளாகி இருந்த மனிதனையும் இறந்தோரிடமிருந்து நான் எழுப்பியிருந்தேன் என்பதால் நான் கள்ளத்தனமாக ஏதோ செய்கிறேன் என்று அவர்கள் சொல்ல அவர்களுக்கு இன்னமும் வாய்ப்பு இருந்தது. அழுகி போன ஓர் உடலை நீ இன்னமும் உயிர்ப்பிக்கவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். உண்மையில் புழுதியிலிருந்து மனிதனை உண்டாக்கவும் அழுகலிலிருந்து ஆரோக்கியமும் உயிருமுள்ள சரீரத்தை மறுபடியும் உண்டாக்கவும் கடவுளால் மட்டுமே முடியும். நல்லது, நான் அதை செய்வேன். சிஷ்லேவ் மாதத்து புதுப்பிறையின் போது யோர்தான் நதிக்கரையில் சட்ட வல்லுநர்களுக்கு இந்த சவாலை நான் நினைவுபடுத்தினேன். புதுப்பிறையின் போது அது நிறைவேற்றப்படும் என்று நான் அவர்களிடம் கோரினேன். அது என்னை வெறுக்கிறவர்களுக்கு என்னை ஒரு உத்தமமான முறையில் நேசிக்கிறவர்களாகிய சகோதரிகள் தங்கள் நம்பக்கூடியதற்கும் அப்பாற்பட்டு தொடர்ந்து தங்கள் நம்பிக்கையில் நிலைத்திருந்தால் அவர்களுடைய விசுவாசத்திற்கு சம்பாவனை அளிப்பதாக நான் அவர்களுக்கு வாக்களித்தேன். நான் அவர்களை கடுமையாக பரிசோதித்தேன், ஆழமாக துயரப்படுத்தினேன். கடந்த நாட்களில் அவர்களுடைய இருதயங்கள் எவ்வளவு அதிகமாக துன்புற்றன என்பதை நான் மட்டுமே அறிவேன். மேலும் அவர்களுடைய நேசம் எவ்வளவு உத்தமமானது என்பதும் எனக்கு மட்டுமே தெரியும். உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன், தங்கள் சகோதரன் மரித்தோரிடமிருந்து உயிர் தெழுவதை தங்களால் காண முடியவில்லை என்ற உண்மையை விடவும் நான் பரிகசிக்கப்படலாம் என்பது பற்றி அவர்கள் அதிக துயரமடைந்திருக்கிறார்கள் என்பதால் ஒரு மாபெரும் சம்பாவனைக்கு அவர்கள் தகுதி பெற்றிருக்கிறார்கள். நான் கிரகிக்கப்பட்டவனாகவும் சோர்வுற்றவனாகவும் துக்கப்படுகிறவனாகவும் தோன்றினேன். என் ஆத்துமத்தில் நான் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தேன். அவர்களுடைய அழுகை புலம்பலை என்னால் கேட்க முடிந்தது. அவர்களுடைய கண்ணீர் துளிகளை நான் எண்ணினேன். பரிதாபமான சகோதரிகள், இப்போது ஒரு நீதிமானை இந்த பூமிக்கு திரும்ப கொண்டு வரவும், ஒரு சகோதரனை அவனுடைய சகோதரிகளின் அணைப்பிற்கு கொண்டு வரவும், ஒரு சீடனை திரும்ப என் சீடர்களிடம் கொண்டு வரவும் நான் ஆவலாயிருக்கிறேன். நீ அழுகிறாயா சீமோன்? ஆம், நீயும் நானும் லாசரின் மிக சிறந்த நண்பர்களாக இருக்கிறோம். உன் கண்ணீரில் மார்த்தாவினுடையவும் மேரியினுடையவும் கடும் துயரத்திற்கான உன்னுடைய துக்கம் இருக்கிறது. அதில் ஒரு நண்பனுடைய கடும் வேதனையும் இருக்கிறது. ஆனால் அவன் மறுபடியும் நம் அன்பிற்குள் விரைவில் திரும்ப கொண்டு வரப்படுவான் என்பதை அறியும் சந்தோஷமும் அதில் இருக்கிறது. நாம் போய் நம்முடைய பைகளை தயார் செய்துவிட்டு விடியற் காலையில் புறப்படுவதற்காக ஓய்வெடுக்கச் செல்வோம். இங்கே நாம் திரும்பி வருவது நிச்சயமில்லை என்பதால் இங்கேயுள்ளவற்றை ஒழுங்குபடுத்துவோம். நாம் நம்மிடமுள்ள எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு தர வேண்டியிருக்கும். மேலும் நான் ஒரு பாதுகாப்பான இடத்தில் இருக்கும் வரைக்கும் யாத்ரீகர்கள் என்னை தேடாமல் பார்த்து கொள்ளும்படி அதிக செயலூக்கமுள்ளவர்களிடம் சொல்லவும் வேண்டும். லாசரின் வீட்டில் என்னை தேடி பார்க்கும்படி சீடர்களை எச்சரிக்குமாறும் நாம் அவர்களிடம் சொல்ல வேண்டும். மிக அதிகமான காரியங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. யாத்ரீகர்கள் வந்து சேர்வதற்கு முன்பாக அவை செய்யப்படும். நாம் போவோம். நெருப்பை அணைத்துவிட்டு விளக்குகளை ஏற்றுங்கள். ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியதை செய்துவிட்டு ஓய்வெடுக்க போங்கள். உங்கள் எல்லோருக்கும் சமாதானம். அவர் எழுந்து நின்று அவர்களை ஆசீர்வதித்துவிட்டு தம் சிறு அறைக்குள் செல்கிறார். அவர் இறந்து சில நாட்கள் ஆகிவிட்டது என்கிறார் தீவிர சீமோன். அது ஒரு மிக பெரும் புதுமையாக இருக்கும் என்று வியக்கிறார் தோமையார். அதற்கு பிறகு சந்தேகப்படுவதற்கு அவர்கள் என்ன சாக்குப்போக்கு கண்டுபிடிப்பார்கள் என்று பார்க்க நான் விரும்புகிறேன் என்கிறார் பிலவேந்திரர். ஆனால் அந்த ஊழியன் எப்போது வந்தான் என்று கேட்கிறான் யூதாஸ் இஸ்காரியோத். வெள்ளிக்கிழமைக்கு முந்தின மாலையில் என்று பதில் அளிக்கிறார் ராயப்பர். அவன் வந்தானா? ஏன் அதை நீர் எங்களிடம் சொல்லவில்லை என்று இஸ்காரியோத் மறுபடியும் கேட்கிறான். ஏனென்றால் அதை சொல்ல வேண்டாம் என்று குரு என்னிடம் சொன்னார் என்று பதில் தருகிறார் ராயப்பர். ஆக நாம் அங்கே போய் சேரும்போது அவரை கல்லறையில் வைத்து 4 நாட்கள் ஆகியிருக்குமே. நிச்சயமாக வெள்ளிக்கிழமை மாலை ஒரு நாள், சபாத் நாள் மாலை 2 நாட்கள், இன்று மாலை 3 நாட்கள், நாளைக்கு 4, ஆக 4.5 நாட்கள். நித்திய வல்லமையே. ஆனால் அவர் அழுகி கொண்டிருப்பார் என்கிறார் மத்தேயு. அவர் அழுகி கொண்டிருப்பார், அதையும் நான் பார்க்க விரும்புகிறேன். அதற்கு பிறகு என்ன சீமோன் ராயப்பரே என்று கேட்கிறார் அல்பியஸ். அதற்கு பிறகும் கூட இஸ்ரேல் மனம் திரும்பவில்லை என்றால் மின்னல்களுக்கு மத்தியில் ஜீவிக்கிறவராகிய யாவே கூட அவர்களை மனம் திருப்ப முடியாது. இப்படி பேசிக்கொண்டு அவர்கள் அங்கிருந்து போகிறார்கள். காட்சி முடிகிறது. ஆமீன்.